வேர்கள் தோண்டப்பட்டு மரத்துக்கு பாதிப்பு வரும். அதாவது சில டைம் சாவுறதுக்குரிய நிலைக்கும் வரும் என்ன அந்த சூட்டுக்கு. ஆனா இது வந்துட்டு ஃபைவ் ஸ்ப்ரே ஹெட்னு சொல்றதுக்கு இதை நாங்க அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ உதாரணம் பாருங்க, நல்லா இறுக்கிட்டோம்னு சொன்னா புகம் மாதிரி வரும். இப்ப பாருங்க, இதை நான் இறுக்கி இறுக்கி காட்டுறேன். எல்லா பக்கம் இறுக்கி பாவிச்சோம்னு சொன்னா எங்களுக்கு சும்மா அந்த ஸ்ப்ரே நம்ம ஸ்ப்ரிங்க்லர் அந்த செட்டப்ல தண்ணி அடிக்கலாம். இந்த இங்க இப்ப பாருங்க, அகலம் சின்ன சின்ன துளி.
கேமரா அஞ்சால திருப்பி விட்டாங்கன்னா கேமராவில் தண்ணி.
இப்ப எங்களுக்கு பயிர் இப்படி பிடிச்சாலும் தோண்டுப்படாது. இங்க இப்ப நாங்க எவ்வளவு தூரத்துக்கும் ஒரு ஆள் பக்கத்துல இருந்தா இப்ப அவரு ஃபுல்லா தனியா இவரு தோட்டத்துக்கு அடிக்காரு. இலைச்சுருளி என்ன செய்யும்னா பூச்சிகளையும் இது கழுவுப்படுறதால பயிருக்கும் என்ன பூச்சிகளும் கலந்து போய் பயிர் ஆரோக்கியமானதா இருக்கும். இதை எங்களுக்கு கொஞ்சம் தூரத்துக்கு அடிக்கணும்னா நாங்க இதை லூஸ் பண்ணோம்னா அங்க இன்னும் கொஞ்சம் தள்ளலாம். அங்க பாருங்க, இங்க இருந்தா அங்க எங்களுக்கு தண்ணி பாவிக்கலாம். அப்ப இது நாங்க இந்த முறை விவசாயத்தினை கேட்டால ஒரு 100 கிட்ட போட்டிருக்கோம். விருப்பமானாக்கள் அறவிலையில வருது. நாங்க இந்த இது ஹோஸோட சேர்த்து தான் வரும். ஒரு யூனிட் 2100 ரூபாய். இப்ப
இப்போ நீங்கள் அந்த மஞ்சள் இதை அட்ஜஸ்ட் பண்ண பண்ண தண்ணீர் அந்த ஸ்பீட் குறையும் கூடும் என்ன?
தண்ணீரை ஸ்பீடும் குறையும், அதுல தண்ணீரை துளிர பருமனும் சின்னதாகும்.
ஆ ஆ
சரி, இப்ப நம்ம இருக்கணும்னா தண்ணீரை பருமன் சின்னதாகும்.
நீங்கள் இப்போ வலது பக்கம் டேர்ன் பண்ண கொள்ள அந்த பருமன் பெருக்குது.
பருமன் அந்த இருக்குது. ஓ, இப்படி வரும்.
ஆஹா. பொதுவாக இது அந்த இலை மரக்கறிகளுக்கு மிச்சம் நல்ல மாதிரி இருக்கும் என்ன?
இலை மரக்கறிகள் அதே போன்று குறுங்கால பயிர்களுக்கு மிச்ச நிலம். இப்ப நாங்க தோட்டத்துகளுக்கு நாங்க அந்த பெருகிற பயிர் இது இல்லாம இதை பாவிக்கலாம்.
ஆ.